மக்கள் உழைக்கிறோம், வரி கட்டுறோம், அதன் மூலமா நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தவிர அரசாங்கம் நமக்கு எந்த வேலையும் செய்யல. மிக குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் என்ன தரத்துல இருக்கு பாருங்க. இந்த பள்ளிக்கூடத்துல ஸ்டாலின் தன்னுடைய பேரப்பிள்ளைய படிக்க வைப்பாரா? படிக்க வைக்க மாட்டார். இங்க இருக்கக்கூடிய இந்த ஓரத்தர் அரசு மருத்துவமனைக்கு போய் இந்த நீங்க வாக்களித்து தேர்ந்தெடுத்த நாகை மாலி போய் படுத்து சிகிச்சை எடுப்பாரா? எடுக்க மாட்டார். இன்னைக்கு நம்ம கட்சியினுடைய அண்ணன் செந்தில் அண்ணனோட மனைவிக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணியிருக்கிறாங்க. பிரச்சனை ஆமா தேவூர்ல பண்ணிருக்கிறாங்க.
ஊரையும் சொல்லுங்க. தேவூர் தேவூர் தேவூர்.
அக்கா என்னக்கா நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறேன். ஒரத்தூருக்கு போனப்பா, ஒரத்தூருக்கு வந்து ஒரத்தூர் அரசு மருத்துவமனையில எந்த விதமான எமர்ஜென்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்க திரும்ப வந்து தஞ்சாவூருக்கு போனோம்.
அக்கா அது இப்ப இல்லக்கா, அப்பவே அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு.
ஆமா, எப்பயுமே அப்படிதான் இருக்கு. நம்ம அதைத்தான் மாத்தணுங்கிறோம். நம்ம எப்படி அதை மாத்துவோம்?
என்னப்பா
இப்ப நான் kilvelur சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ ஆயிட்டேன்.
மருத்துவமனை இப்பதான் வந்திருக்கு, சும்மா நோண்ட விட
இப்ப நான் போய் அண்ணன் சொன்ன மாதிரி தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய காவேரியிலயோ வினோதன்லயோ தனியார் மருத்துவமனைக்கு போக முடியாது. எனக்கு காய்ச்சல் மண்டடி வந்தாலும் சரி, வயிற்றால தலைவலி வந்தாலும் சரி, இல்ல வேற எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நான் ஒரத்தூர் அரசு மருத்துவமனைக்கு தான் போவேன். ஏன் சொல்லுங்க? ஒரு எம்எல்ஏ அந்த மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ அந்த அரசு மருத்துவமனையை பயன்படுத்தணும். உன் ஆட்சி அதிகாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அரசு மருத்துவ நீயே பயன்படுத்தலனா சாதாரண மக்கள் எப்படி பயன்படுத்துவாங்க? நாம அதுதான் சொல்றோம். இப்ப 2026 தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்குதுங்க. முதலமைச்சர் seeman உட்காந்துட்டாருங்க. seeman மட்டும் இல்ல, சீமானோட மனைவி, seeman அண்ணனுடைய குழந்தை எல்லாமே பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனையில போய் சிகிச்சை எடுத்துக்கணும். ஏன் முதலமைச்சரே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தாண்டா சிகிச்சை எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அரசு மருத்துவமனைக்கு எல்லா தரம் வரும். எம்ஆர்ஐ ஸ்கேன் வேலை செய்யும், சிடி ஸ்கேன் வேலை செய்யும், எக்ஸ்ரே மிஷின் வேலை செய்யும், எல்லாத்துக்கும் ஆள் போட்டுருவான். இதுதான் மாற்றம். ஒவ்வொரு தேர்தலும் வருது. ஒவ்வொரு தேர்தலையும் வந்து அதிமுக வெற்றி பெறுதுங்காங்க, திமுக வெற்றி பெறுதுங்கிறாங்க, கம்யூனிஸ்ட் வெற்றி பெறுதுங்கிறாங்க. மக்களாகிய நாம என்னைக்குதாங்க வெற்றி பெற போறோம்? மக்களாகிய நாம வெற்றி பெறணும்னா மக்கள்ல இருந்து அரசியல் செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றதான் மக்களுக்கான அரசியல் தேவை. நீங்க இப்ப எனக்கு வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நான் மருத்துவமனைக்கு போக மாட்டேன், உடல் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில வாழ்றேன். ஆனா எங்க அண்ணன் இன்னொன்னு சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சீஃப் மினிஸ்டர் முதல் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ இருக்கட்டும், வார்டு கவுன்சிலரா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லா ஆட்களும், கட்சியினுடைய ஆட்சியினுடைய எல்லா எம்எல்ஏ அமைச்சர் எல்லாருமே பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனையில போய் தான் சிகிச்சை எடுத்துக்கணும். இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா கலெக்டர், மாவட்ட கலெக்டர் இருக்காங்க, மாவட்ட ஆட்சித் தலைவர்ல இருந்து அந்த கலெக்டர் ஆபீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய பியூன் வரைக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளியிலேயோ அரசு கல்லூரியிலேயோ தான் அவங்க பிள்ளைகளை போய் படிக்க வைக்கணும். இந்த ஆதமங்கல அரசு பள்ளியில இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியருடைய பிள்ளை போய் படிச்சது அப்படின்னா அந்த அரசு பள்ளியினுடைய தரம் எப்படி இருக்கும்? அரசு தரம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். டீச்சர் அவனே போடுவான், கழிவறை அவனே கட்டி தருவான். இது வந்து நான் வந்துதான் செய்யணும் இல்லை. எனக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்கு. 2 பொம்பளை பிள்ளையும் நான் அரசு பள்ளியில, அது தமிழ் வழி பள்ளியில தான் நான் படிக்க வைக்கிறேன். என்னால அரசு மருத்துவமனைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் மருத்துவம் செஞ்சுக்க மாட்டேன், ஆங்கில மருத்துவம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு கொள்கை முடிவுல இருக்கேன். ஆனா பள்ளிகள்ல என் பிள்ளைகளோட படிப்புல நான் ஏற்கனவே எங்க அண்ணன் seeman அவர்களுடைய கொள்கையை நான் வந்து பின்பற்றிட்டு தான் இருக்கேன். அதனால நான் வந்தா செய்வேனா அப்படின்னு நீங்க யோசிக்க வேணாம். நான் வர்றதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு முறை ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து பாருங்க. நான் வந்து kilvelur சட்டமன்ற தொகுதி முழுக்க தேனாரும் பாலாரும் பாயும்லாம் நான் சொல்ல வரல. உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு தரேன். இந்த 89 ஊராட்சியில் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளிலாம் தரமா இருக்கும். எல்லா பள்ளிகளுக்குமான கழிவறையை வந்து நாங்க உறுதி செய்வோம். தரமா இருக்கும். எல்லா பள்ளியிலையும் வந்து டீச்சர் போடும். ஒழுங்கா உங்களுக்கு வந்து பாடம் எடுக்கிறாங்க. நீங்க 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளி டீச்சர்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு வர்றாங்க, இஷ்டத்துக்கு போறாங்க. நல்லா வேலை பார்க்குற டீச்சர் இருக்காங்க. ஆனா அரசாங்கத்தை மக்களை ஏமாத்திட்டு போற டீச்சர் இருக்காங்கல்ல, அதெல்லாம் யாரும் சரி செய்யறது? ஏன்னா எம்எல்ஏ சரியில்லை, டீச்சர் ஏமாத்திட்டு போவாங்க. அதே மாதிரி நாங்க சொல்றது என்ன அப்படின்னா, நாங்க பெருசா இது இல்லை, அடிப்படையான விஷயங்களை நாங்க வந்து கொண்டு வரோம். இப்போ உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டுல 7 லட்சம் பீகாரிகள் வந்து வாக்குரிமை பெற்றுட்டான். இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும்? அடுத்த 10 வருஷம் கழிச்சு நம்ம வார்டு கவுன்சிலரா, நம்ம பிரசிடென்டா, நம்ம ஒன்றிய கவுன்சிலரா, நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலரா, மாவட்ட கவுன்சிலர் யார் இருப்பான்? ஒரு வட இந்தியன் இருப்பான், பீகாரிக்காரன் இருப்பான், உத்தரப்பிரதேஷ்காரன் இருப்பான், பஞ்சாபிக்காரன் இருப்பான், மத்திய பிரதேஷ்காரன் இருப்பான். நீங்க போய் ஐயா எங்க வீட்டுல வந்து தண்ணி வரல, எங்க தெருவுல வந்து தெருவிளக்கு எரியல அப்படின்னா அவன் என்ன சொல்லுவான்? கியா என்னது என்ன கியா ஒண்ணுது தெருவிளக்கு தெருவிளக்கு சலா சலான்றுவான். இதைத்தான் இந்த திமுக அரசாங்கம் செய்து கொண்டு இருக்கிறது. அவனுக்கு இப்ப நம்ம மக்கள் என்ன பண்றாங்க? நீங்க எப்படின்னு அதை விட்டுருங்க. பொதுவா மக்கள் என்ன பண்றாங்க? 200 ரூபாய் காசு கொடுத்தா, 500 ரூபாய் காசு கொடுத்தா உதயசூரியனுக்கோ ரெட்டலைக்கோ ஓட்டு போட்டு போயிடுறாங்க. பீகாரிக்காரன் 1000 ரூபாய் கொடுத்தா பீகாரி சொல்ற சின்னதுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? போடுவாங்க. அதை மாத்தணுங்கிறது அரசியலுங்கிறது. நாம கஷ்டப்பட்டு விடுதலை பெற்றோம். அந்த விடுதலையினுடைய பயனா தான் நமக்கு ஓட்டுரிமை வந்திருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு பெற்ற ஓட்டுரிமையை போயும் போயும் இந்த காசுக்காக திமுக அதிமுக வர்றான் நம்ம கிட்ட வாக்குரிமையை பெறான். என்ன பண்றான்? நாட்டை வித்துறான், நாட்டை வித்துறான். இங்க நம்ம kilvelur தொகுதிக்குள்ள எத்தனை இடங்கள் ONGC இருக்குன்னு பாருங்க, எத்தனை இடங்கள் இருக்கு. இங்க தேவூர்ல குப்பையை தரம் பிரிக்கிறது கூட இந்த இவங்களால முடியல. நாம வந்து பெரிய பெரிய விஷயம் இல்ல, எல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். பள்ளிகளை சரி செய்யறோம், கல்லூரிகளை சரி செய்யறோம். இங்க தனியா இதுக்குன்னு அரசு கலைக்கல்லூரி இருக்கா? இந்த சட்டமன்ற தொகுதிக்குன்னு அரசு பொறியியல் கல்லூரி இருக்கா?
டிஎம்கே ஏடிஎம்கே இல்லாம அதுல அந்த அக்கா வேட்பாளர் அவங்கதான்.
எதுவுமே இல்லை. படிப்புக்குனாலும் சரி, வேலைக்குனாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் திருப்பூருக்கு போகணும், கோயம்புத்தூருக்கு போகணும், சென்னைக்கு போகணும், பெங்களூருக்கு போகணும்.
ஓட்டு போட சொல்லி கேக்குறாங்க. ஓட்டு போடுங்க, மாற்றத்தை பாக்குறோம்.
இந்த முறை மாற்றணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இந்த ஊர் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம இந்த ஊர்ல உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம விருப்பப்படுறோம்.
ஆமா, அந்த அக்கா தான். வாங்கத்தா.
எல்லாத்துக்குமான வேலை வாய்ப்பை இங்க நம்ம உறுதி செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பெரிய திட்டமா இருக்கு, பெரிய கனவா இருக்கு. அதனால நீங்க ஏற்கனவே இங்க நீங்க நிறைய முறை கம்யூனிஸ்ட் வாக்களிச்சிட்டீங்க, திமுகவுக்கு வாக்களிச்சிட்டீங்க. ஆனா அவங்க நமக்கு செஞ்சது என்ன? என்ன செஞ்சது? நம்ம சட்டமன்றத்துக்குள்ள போனா நம்ம மட்டுமா நம்ம சட்டமன்ற தொகுதிக்கான வேலையை மட்டுமா செய்ய போறோம்? இந்த தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளை பத்தி பேச போறோம். பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையா, ஸ்டெர்லைட் திரும்ப திறக்கணும் அப்படின்னு சொல்லி வேதாந்தக்காரன் நிக்கிறான். அந்த மக்களுக்காக யார் பேசுறது? திமுக காரங்க ஏதாவது வாய் திறப்பாங்களா? அதிமுக காரங்க ஏதாவது வாய் திறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மக்கள் பத்தின சிந்தனையே இல்லை, சிந்தனையே இல்ல. பல லட்சம் கோடி சேர்த்து வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம. நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் ஏங்க அரசியலுக்கு இருக்கிறாரு? இந்த tamilnadu மக்களை காப்பாத்துறாங்க ஸ்டாலின் அரசியல் இருக்கிறாரு? இல்ல, அவங்க அப்பங்காலத்துல இருந்து 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து தமிழ்நாட்டு மக்களை உட்கார வச்சு மிளகா அரைச்சு மிளகா அரைச்சு பல லட்சம் கோடி சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த பல லட்சம் கோடி சேர்த்து வைக்கிறது அதை கட்டி காப்பாத்தி அப்படியே உதயநிதிக்கு கொண்டு கொடுக்கணும், உதயநிதியில இருந்து அப்படியே இன்பநிதிக்கு கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் அரசியல் இருக்கிறாங்க. முதலமைச்சர் பதவி எதுக்கு? அதுக்குதான், அதுக்குதான். நாம அப்படி இல்லை. நாம என்ன நினைக்கிறோம்? இந்த விவசாயத்தை மாத்தணும்னு நினைக்கிறோம். இயற்கை முறையில விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்ம இப்ப தாத்தா பாட்டிகள் அப்பா அம்மா சுகர் பேஷண்ட், சுகர் மாத்திரை போடாம பிரஷர் மாத்திரை போடாம ஆட்களே இல்ல, எல்லா வீட்லயும் ஒருத்தர் இருக்கிறாங்க. இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். இயற்கை முறையில வேளாண் பண்ணுவோம், மக்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு கொடுப்போம். நாம வந்து மக்களுக்கு காசு கொடுக்குறோம் அதெல்லாம் இல்ல, சாப்பாடு நல்ல சாப்பாடு, நீர் நல்ல நீர், நஞ்சில்லாத நீர், நஞ்சில்லாத உணவு கொடுக்கும். இதை வந்து உறுதி செய்யறதுக்காக நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. உங்களை மாதிரிதான் நானும், உங்களை மாதிரிதான் நானும். ஒரு பெரும் கனவு இருக்கு, நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசமா கிடைக்கணும். என்கிட்ட காசு கொடுத்து நீ ஓட்டு வாங்குவியாமா அப்படின்னு கேட்டா நான் கட்டாயம் வாங்க மாட்டேன், நான் நேர்மையா நிற்பேன். ஆனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நான் யார் பேசியும் கேட்க மாட்டேன், நேர் நின்றுருக்கேன். சிபிசிஎல் நம்ம பக்கத்துல nagapattinam இருக்கு பாத்தீங்களா, பனங்குடி கிராமத்துல சிபிசிஎல் அந்த மக்களுக்கு வந்து காசே கொடுக்கல, இழப்பீடே கொடுக்கல. காசு 600 ஏக்கர் காசு வாங்கிட்டான், இன்னும் ஒத்த ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு அந்த மக்களுக்கு இழப்பீடே கொடுக்கல. மக்கள் பிரச்சனை சொன்னாங்க, நம்ம களத்துல போய் நின்னோம். மக்கள் கிட்ட சொன்னதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நானா தான் பேசினேன். அஹிம்சையில எனக்கு நம்பிக்கை இல்லை, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் நம்பிக்கை கிடையாது. வாங்க எட்டி உதப்போம், அந்த கம்பெனி நம்ம மண்ணிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசணும். 30 வருஷமா கொடுக்காத இழப்பீட நாம் தமிழர் கட்சி களத்துக்கு போனதுக்கு அப்புறம் நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துட்டு வந்தான். அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மீறி தான் உங்களுக்கு வரும். அதனால நான் இந்த வாக்குறுதியை சொல்லிதான் நான் வாக்கு கேட்கிறேன். வேற எந்த வாக்குறுதியும் நான் தரல. திமுக மாதிரி அதிமுக மாதிரி அவங்கள சொல்லி இவங்கள சொல்லி காசு கொடுத்து வச்சு அதெல்லாம் இல்லை. நான் வந்தா உங்களுக்கு உண்மையும் நேர்மையுமா உறுதியா நிற்பேன், உள்ள உறுதியோட நிற்பேன். நம்பிக்கையா வாக்கு செலுத்துங்க. மிக முக்கியமாக tamilnadu சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கறதுக்கான தேவை இருக்கு. அதை நீங்க உணர்ந்து கொண்டு உங்களுக்கான வாக்கு என்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்காக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நலனுக்காகவும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இலங்கையில அகதிகளா போனாங்க, அங்க வந்து குண்டடிப்பட்டு செத்தாங்க, அரசியல் அகதிகளா போனாங்க. நம்ம நாட்டுல நிறைய பேர் படிச்சு வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சாங்க. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறது வந்து பெருமை நினைச்சாங்க. பெருமை இல்ல, நீங்க படிக்கிறீங்க, படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை இல்ல, வேலைக்கேற்ற ஊதியம் இல்ல, ஊதியத்துக்கேற்ற வரி இல்ல, வரிக்கேற்ற வந்து அரசாங்கத்தின் சேவை இல்ல. அதனாலதான் நீங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை பாக்குறீங்க. நீங்க பிஏ படிக்கிறீங்க, எம்இ படிக்கிறீங்க. நானும் என்னோட கணவரும் 5 ஆண்டுகள் வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுதான் வந்தோம். சீமானுக்காக நிக்கிறோம், தமிழ்நாட்டுக்காக நிக்கிறோம். சீமானை விட்டுட்டா தமிழ்நாட்டுக்கு வேற விடிவே கிடையாது அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு வேலையை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து சீமான் அண்ணன் பின்னாடி வந்து நாங்க நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்துக்கிறோம். அண்ணன் கூட நிக்கிறோம். வெளிநாட்டுக்கு போறது பெருமை இல்ல, அது ஒரு அகதி நிலை, பொருளாதார அகதி நிலை. நம்ம இப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிலத்தை பூரா வந்து பன்னாட்டு கம்பெனிக்காரன் வித்து தின்றுவான். நம்ம சுற்றுச்சூழல் அகதிகளாக பல்வேறு நாடுகளுக்கு போயிரும். நம்மளை யாரும் மதிக்க மாட்டான், யாரும் மதிக்க மாட்டான். அதனால அதுல இருந்து மீண்டு எழணும், ஒரு கட்சியாக மீண்டெழணும், ஒரு இனமாக மீண்டெழணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நம்மளுடைய வெற்றி என்பது நமக்கான வெற்றி இல்லை, நம்ம ஒட்டுமொத்த மக்களுக்கான வெற்றி. நீங்க நிறைய அரசியல் பார்த்திருப்பீங்க, நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுறதை கேட்டிருப்பீங்க. சமீபத்துல kilvelur கடைவீதியில நின்று ஐயா பேச, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுற பேச்செல்லாம் இருக்கு. என்ன பேசுறாரு? டெல்டா என்பது அதிமுகவின் கோட்டையே பேசுறாரு. முதல்ல நரிமணத்துல பெட்ரோல் எடுக்கலாம் அனுமதி கொடுத்தது யாரு? எம்ஜிஆர் தான். இன்னைக்கு அந்த மக்கள் குடிக்க தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. இது கோட்டையா? இது அதிமுக இந்த டெல்டால நடத்துற வேட்டை. இதைத்தான் நமக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், இந்த இதைத்தான் உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால இந்த டெல்டா மக்கள், இந்த காவிரி படுகையினோட மக்கள் நல்ல தண்ணி குடிக்கணும், நஞ்சில்லா உணவு சாப்பிடணும், அடிப்படை தேவைகளை அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். என்னுடைய இளைஞர்களுக்கு நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், கல்விக்கேற்ற வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உணர்வோடு நிக்கிறேன். அதனால மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம எம்எல்ஏ தேர்தல் என்னங்க ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க கூடாது. எம்எல்ஏங்கிறது ஒரு புரட்சினாலும் அடுத்து இந்த ஆதமங்கலம் ஊராட்சியை வெல்லக்கூடிய படை வலிமையோட இருக்கணும். ஆதமங்கலத்துல ஒரு பெரும் புரட்சி விளைந்தது. இது மக்கள் வந்து இங்க வந்து திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் எல்லாம் மீறி நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு புதிய சிந்தனைக்கு வாக்களிச்சாங்க. 18 விழுக்காடு நமக்கு ஏற்கனவே இருக்கு. ஏற்கனவே வாக்களித்த ஒவ்வொருத்தரும் தன்னை தவிர ஒரு 3 பேருக்கு கட்சியினுடைய கொள்கைகளை பரப்புனா போதும், உறுதியா இந்த ஊராட்சி நாம பெற்றலாம். 89 ஊராட்சியில ஒவ்வொரு ஊராட்சியும் நாம் தமிழர் கட்சி கைப்பற்றினாலே போதும், நாம் தமிழர் கட்சி இந்த ஊராட்சியை உறுதியாக வெல்லும், உறுதியாக வெல்லும். உண்மையிலேயே நீங்க kilvelur சட்டமன்ற தொகுதியில உங்கள் மகள் என்ன நீங்க வெல்ல வச்சிட்டீங்க அப்படின்னா, நீங்க சொல்றேன், kilvelur சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டினுடைய தலைப்பு செய்தியா மாறாது, இந்தியாவினுடைய தலைப்பு செய்தியா கட்டாயம் மாறும். இங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் உண்மைக்கு வாக்களிச்சாங்க, நேர்மைக்கு வாக்களிச்சாங்க, உண்மையான வளர்ச்சிக்கு வாக்களிச்சாங்கிற பேரு வரலாற்றுல உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நீங்க உங்களுடைய தேர்வு என்னைக்குமே சரி தவறாக போகாது. அதை சரியாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கு. உங்களுக்காக மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக உழைப்பதற்கு உங்கள் மகள் karthika நான் தயாரா இருக்கேன். எனக்கு வாக்களிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? அதை மட்டும் கேட்டு நன்றி, வணக்கம். naamtamilar.